Suma's Kaimanamல இன்றைக்கி நல்ல காரசாரமாக சூப்பரான டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு ஸ்பெஷலாக மசாலா ஒன்று ரெடி பண்ணிட்டு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வறுவல் செய்கிறதுக்காக இன்றைக்கி பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு ரெண்டு, சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு ரெண்டு அந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஒரு அரை கிலோ அளவுக்கு இருக்கும். இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த உருளைக்கிழங்கை நம்ம ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா குழஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதம் வெந்துச்சுன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் உங்களோட குக்கருக்கு தகுந்த மாதிரி ரொம்ப பார்த்திங்கன்னா குழையாமல் ஒரு முக்கால் பதம் வேகிற மாதிரி விட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் குக்கரில் வேணான்னா கூட ஓப்பனில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு விசில் போல் வந்துருச்சு பாருங்கள். உருளைக்கிழங்கு ரொம்ப குழையாமல் நமக்கு கரெக்டாக வெந்து வந்திருக்கு. நமக்கு சாஃப்டாக வெந்து வரணும், ஆனால் பார்த்திங்கன்னா குழஞ்சிடக்கூடாது. நல்லா தோலை உரிச்சிட்டு பீசஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வெட்டி வச்சுக்கலாம். நம்ம விருப்பம் தான், சின்ன சின்ன பீசஸாவோ இல்லை கொஞ்சம் பெருசு பெருசாவோ எப்படி வேணாலும் வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சுட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்துட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி, பச்சரிசி இல்லை நார்மலாக நம்ம சாப்பாட்டுக்கு போடுற அரிசி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், மூணு காஷ்மீரி சில்லி, அடுத்தா மூணு நார்மல் வரமிளகா சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நல்லா செவந்து வர வரலும் லைட் கோல்டன் ப்ரௌனாக வர வரலும் வறுத்தெடுத்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுக்கிறீங்களோ உங்களோட ஸ்பைசஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாயோட அளவை கொஞ்சம் கூடுதலாக இல்லை குறைச்சலாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டோடனே இதை ஒரு பிளேட்டில் மாற்றி கொஞ்சம் நல்லா ஆற விட்டுக்கலாம். உங்ககிட்ட காஷ்மீரி சில்லி இருந்தால் சேருங்க, இல்லை அப்படின்னா நம்ம நார்மல் மிளகாயிலேயே நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போது அதே பேன் வச்சுட்டு இப்போ நம்ம வந்துட்டு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஆயில் உங்கள் விருப்பம் தான், கொஞ்சம் கூடுதலாக இல்லை குறைச்சலாக அது உங்கள் விருப்பம் போல் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆயில் நல்லா ஹீட்டாகி வந்த வாட்டி இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு வெடித்து வந்த வாட்டி இதில் தாளிப்புக்கு கருவேப்பிலை, அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சு தோல் உரிச்சு கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்துட்டு கொலைய வேக வைக்கல, கொஞ்சம் பார்த்திங்கன்னா முக்கால் பதம் வேக வச்சுருக்கிறோம். ரொம்ப வேக வச்சுட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி வதக்கிறப்ப என்ன ஆகும்னா உடஞ்சி நமக்கு குழஞ்சிரும். அதனால் முக்கால் பதம் வேக வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த மாதிரி கிளறி விட்டு கிளறி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும்.
ஒரு ரெண்டு தடவை நல்லா கிளறி கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம இந்த கேப்பில் ஏற்கனவே வறுத்து ஆற வச்சிருக்கிற பொருளை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே அப்படியே இருக்கட்டும். நம்ம வறுத்து ஆற வச்சிருக்கிற எல்லா பொருளையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை ரொம்ப நைஸாக அரைச்சிட வேணாம், கொஞ்சம் கோர்ஸ் பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு கொஞ்சம் கரகரப்பாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த பவுடரை நம்ம ஏற்கனவே வதங்கிட்டு இருக்கிற உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு கூட நம்ம சேர்த்துறதுக்கு முன்னாடி உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த உருளைக்கிழங்கு கூட இந்த மசாலா நல்லா கோட் ஆகிட்டு நமக்கு கொஞ்சம் கரகரன்னு வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வரலும் நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வறுவல் சேர்த்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஈஸி. நமக்கு வந்துட்டு உருளைக்கிழங்கை வேக வச்சுட்டு ரெடி பண்ணுறதுனால ரொம்பவுமே டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். அதே சமயத்தில் இந்த மாதிரி ஸ்பெஷலாக ஒரு மசாலா ரெடி பண்ணிட்டு செய்கிறதுனால ரொம்பவுமே சாப்பிட்றதுக்கு நல்லா காரசாரமாக சூப்பராகவே இருக்கும். எல்லா வகையான வெரைட்டி ரைஸ்க்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா மசாலா ஈவனாக இந்த மாதிரி கோட் ஆகிட்டு நல்லா பார்த்திங்கன்னா கரகரன்னு ரெடியாகி வந்த வாட்டி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக நல்லா காரசாரமான உருளைக்கிழங்கு வறுவல் டக்குன்னு ஈஸியாக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி இந்த உருளைக்கிழங்கு வறுவலை நான் தயிர் சாதத்துக்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். இது ரெண்டுக்குமே பார்த்திங்கன்னா வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. நீங்கள் எந்த வகையான வெரைட்டி ரைஸ் செய்கிற மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரியான உருளைக்கிழங்கை ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.